Hi, welcome back. இன்றைக்கி ஒரு மார்னிங் அண்ட் ஆஃப்டர்நூன் வந்து குக்கிங் விலாக் மாதிரி தான். மார்னிங் வந்து இங்கே ஆந்திரா ஸ்டைல் ரோட்டு கடை பச்சை மிளகாய் சட்னி, மதியத்துக்கு வந்து மீன் குழம்பு, இது ரெண்டும் தான் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். அப்புறம் வந்து மீன் வறுவலுக்கு ஒரு டிப் மாதிரி வந்து நம்ம ஒவ்வொன்றா எடுத்து மசாலாவில் பிரட்டுறதை விட ஈஸியாக பிரட்டுற மாதிரி நான் உங்களுக்கு வந்து எப்படின்னு சொல்கிறேன். இப்போ வந்து பச்சை மிளகாய் சட்னி வந்து பண்ணிக்கலாம். இங்கே ஆந்திராவில் வந்து ரோட்டு கடையில் மேக்ஸிமம் வந்து இந்த சட்னி தான் வந்து கிடைக்கும். கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ சட்னி வேணுமோ அந்தளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் அதிக பேருக்கு செய்கிறதுனால இவ்வளோ பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்குறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பச்சை மிளகாய் இந்த அளவுக்கு கலர் மாறினதுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டு ஒரு வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க, அதுவும் வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி ரொம்ப வதங்க தேவையில்லை, ஒரு பாதி அளவுக்கு வந்து வதங்கினா போதும். கொஞ்சமாக வந்து உப்பு, கறிவேப்பிலை வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்த வேண்டாம், கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து ஜீரகம், கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து சோம்பு, ரெண்டும் வந்து சேர்த்துக்கோங்க. அது வந்து ஒரு மாதிரி நல்ல பச்சை மிளகா கூட நல்ல டேஸ்ட் கொடுக்கும். பூண்டு வந்து லாஸ்ட்டாக ஒரு பத்து பல் பூண்டு அளவுக்கு வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. தக்காளி வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா ஆற வச்சு அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஓ கொஞ்சமாக வந்து பொட்டுக்கடலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட நாட்டு சக்கரை போட்டு அரைச்சிருங்க. நான் நாட்டு சக்கரை வந்து போட மறந்துட்டேன், அதனால் வந்து லாஸ்ட்டாக வந்து சேர்த்துக்கிட்டேன். இங்கே இருக்கிற ரோட்டு கடையில் நாட்டு சக்கரை சேர்க்க மாட்டாங்க. நமக்கு நாட்டு சக்கரை சேர்த்தா ஓரளவுக்கு காரம் வந்து பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த சட்னியில் வந்து மேக்ஸிமம் எந்த சட்னிலையுமே பச்சை மிளகாய் போட்டு அரைச்சா வர மிளகாவை நல்லா கருக விட்டு அந்த தீ பிடிக்கிற மாதிரி இருக்கும்ல, அதுக்குன்னு தீ பிடிச்சதுக்கப்புறம்லாம் தாளிக்கக்கூடாது. அந்த டைமில் தாளிச்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து அது வந்து இட்லி கூட சாப்பிட்டிங்கன்னா, மில்லட்ஸ் இட்லி கூட வந்து பச்சை மிளகாய் சட்னி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து மீன் குழம்பு மண்சட்டியில் வந்து நல்லெண்ணெய் ஆர் தேங்காய் விட்டுட்டு கடுகு, வெந்தயம், ஜீரகம் இது ரெண்டும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டால் சூப்பராக இருக்கும். இப்போ நான் வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்குறதுக்காக வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அடுப்பு வந்து கொஞ்சம் மே கொஞ்சம் அதிகமாகவே வச்சு வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கினா தான் அந்த இனிப்பு டேஸ்ட் இருக்காது. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நார்மலாக வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து மா புளி தண்ணியில் மசாலாலாம் வந்து கரைச்சி வச்சிடலாம். புளி தண்ணியை நல்லா கரைச்சி புளிஞ்சு வச்சுட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து மீன் மசாலா, மீன் குழம்பு மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. சப்போஸ் அது உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா வீட்டில் அரைச்சிருப்பீங்களா மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், அது வந்து சேர்த்துட்டு நல்லா அந்த கட்டி இல்லாமல் நல்லா புளி தண்ணியில் வந்து மசாலாலாம் கரைச்சிருங்க.
கரைச்சிட்டு தண்ணி வந்து தாராளமாக ஃபுல்லாக ஊற்றி வச்சுக்கோங்க. நம்ம இன்னும் மீன் குழம்புக்கு நல்லா தண்ணி கெட்டியாக அரைச்சி வச்சா மட்டும்தான் மீன் குழம்பு கெட்டியாக இருக்கும். இந்த மாதிரி வச்சா தண்ணி மாதிரி தான் இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி கலரே ப்ரௌன் கலர் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஒரு மூணு நாலு தக்காளியை வந்து கையிலே நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். நம்ம ரசத்துக்கு கரைப்போம்ல, அந்த மாதிரி தண்ணி விடாமல் தக்காளியை மட்டும் கரைச்சி வச்சுருக்கிறேன். இது மாதிரி கரைச்சி வந்து மீன் குழம்பு பண்ணிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கட் பண்ணி போடுறது அந்த மாதிரி பண்ணுறதை விட இப்படி பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வதங்கி வரட்டும். அடுப்பு வந்து மீடியம்லேயே இருக்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்தது. இது கூட ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு பல் வந்து தட்டி போட்டுக்குங்க. நான் அது சேர்த்ததை வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். பாருங்கள், பூண்டு வந்து குட்டி குட்டி நல்லா தட்டி போட்டிருக்கேன். அந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக சேர்த்து அதை ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு அப்படியே வந்து நம்ம புளி தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். அது உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக வந்து பூண்டு காட்டினேன். நல்லா வதக்கி விட்டுட்டு அப்படியே புளி தண்ணி சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். அப்போ தான் வந்து கொஞ்சம் வதக்கி அப்படியே புளி தண்ணி சேர்த்துட்டா தான் அந்த பூண்டு ஃப்ளேவர் குழம்பு ஃபுல்லாக அப்படியே இருக்கும். இப்போ நம்ம புளி மசாலாலாம் கரைச்சி வச்சுருக்கிறோம்ல, அந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பும் கொஞ்சம் வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு புளிப்பு எல்லாம் செக் பண்ணி தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை கரெக்டாக இருக்குன்னா அப்படியே விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சும்மா ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் லைட்டாக தட்டி அப்படியே சேர்த்துருக்குறேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தலை தலைன்னு கொதிச்சதுக்கப்புறம் மீடியமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்ச நேரம் கொதித்து நல்லா எண்ணெய் தெளியட்டும். அப்புறம் வந்து மாங்காய் சேர்க்கறதுனா நீங்கள் சேர்த்துக்கலாம். மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எது வேணாலும் சேர்ப்பாங்க. நான் இன்றைக்கி வந்து மாங்காய் மட்டும் சேர்க்குறேன். ஓரளவுக்கு கொதித்து லைட்டாக எண்ணெய் தெரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மாங்காய் சேர்த்துட்டு, மாங்காய் வந்து ஒரு ஒரு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் மீன் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொதிக்கட்டும். இந்த அளவுக்கு கொதிச்சதும் படுத்து வந்து மீன் சேர்த்துக்கலாம். மாங்காய் ஈஸியாக வெந்துடும். இருந்தாலும் கொஞ்சம் மீனுக்கு முன்னாடி வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம அதுவும் மஞ்சட்டியில் வைக்கிறனால மீன் போட்டு லைட்டாக ஒரு கொதி வந்ததும் அப்படியே ஆஃப் பண்ணிடுவோம். அதனால் வந்து மாங்காய் போட்டால் ஒரு நிமிஷம் கொதிக்க வச்சுருங்க. இப்போ வந்து சேர்த்துட்டு லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மீனே எல் குழம்பையும் வந்து ஒரே ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப அப்படியே வந்து வேகமாக கிளறக்கூடாது. லைட்டாக கிளறி விட்டு ஒரே ஒரு கொதி கொதிக்க ஆரம்பித்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுருங்க. நம்ம மண்சட்டியில் வச்சோம்னா நம்ம ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்கும். அதனால் வந்து ரொம்ப நேரம் கொதிச்சிச்சுன்னா மீன் வந்து கரைஞ்சிரும். லைட்டாக கொதிச்சாலே ஆஃப் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் போய் ஆகிட்டு மேலே எண்ணெய் தெளிஞ்சு வந்துடும். லாஸ்ட்டாக வந்து மறுபடியும் ரெண்டு பச்சை மிளகாய் கருவேப்பிலாம் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த மசாலா எப்படின்னா, இது ஒரு அண்ணா சொல்லி கொடுத்தாங்க. ஒரு பேப்பரோ நியூஸ் பேப்பரோ இல்லை இது மாதிரி சாக்கு வந்து நீட்டாக கழுவி வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதில் வந்து அடியில் மசாலா போட்டு அதுக்கு மேலே மீன் போட்டு மறுபடியும் மேலே மசாலா போட்டு இந்த மாதிரி வந்து ரெண்டு சைடும் வந்து அந்த சாக்கு எடுத்து எடுத்து இப்படி மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு இடம் கூட விடாமல் எப்படி மிக்ஸ் ஆகிருக்குது பாருங்கள். நம்ம தண்ணி சேர்த்து பிசையணும் எதுவுமே அவசியம் இல்லை. இது அப்படியே நீங்கள் ரோ தோசைக்கல்லில் போட்டு எடுத்தாலும் சரி, இல்லை எண்ணெயில் போட்டு எடுத்தாலும் சரி, அப்படியே மொறு மொறுன்னு அது ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, எண்ணெய் வந்து மீனில் அதிகமாக இல்லாமல் அப்படி இருக்கும். இந்த மசாலா எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்கள்கிட்ட கேட்டுட்டு உங்களுக்கு நான் ஒரு தனி வீடியோ போடுறேன். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் எண்ணெயில் தான் போடணும்னு இல்லை, நீங்கள் வந்து தனியாக கல்லில் போடுறதுனால போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் இன்றைக்கி மீன் குழம்பு மீன் வறுவல் அண்டு மார்னிங் வந்து பச்சை மிளகாய் சட்னி. இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.